பிப்ரவரி ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வியாழக்கிழமை ராசிபலன். இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் மற்றும் முன்னேற்றங்கள் காணக்கூடிய நாள். தொழில், பணம் மற்றும் குடும்ப உறவுகள் அனைத்திலும் சிறந்த முன்னேற்றம் காத்திருக்கின்றது. உங்கள் திறமை மற்றும் திட்டமிடல் வெற்றியை உறுதி செய்யும். ஆனால் சிறிய சவால்கள் ஏற்படலாம், அவற்றை பொறுமையாக சமாளிக்க வேண்டும். வேலை மற்றும் தொழில். பணியில் புதிய பொறுப்புகள் மற்றும் வாய்ப்புகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டும் மற்றும் ஆதரவும் கிடைக்கும். தொழில் முனைவோருக்கு புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகளுக்கான வாய்ப்புகள் உருவாகும். பணியில் சில சவால்கள் இருக்கலாம், ஆனால் நம்பிக்கையுடன் முயற்சி செய்து அதனை வெற்றியாக மாற்றுங்கள். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தும் போது உங்கள் திறமையை வெளிப்படுத்துங்கள். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு சீராக இருக்கும், ஆனால் செலவுகள் அதிகரிக்கலாம். பங்குச்சந்தை முதலீடுகள் மற்றும் புதிய முதலீடுகள் செய்யும் முன் திட்டமிடல் அவசியம். முதலீடுகளுக்கு நிபுணர்களின் ஆலோசனையை பெறுவது நல்லது. பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இன்று கிடைக்கும். சிறிய செலவுகளை தவிர்க்கவும் மற்றும் திட்டமிட்ட செலவுகளுடன் உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்துங்கள். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறந்த ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே அன்பும் புரிதலும் அதிகரிக்கும். சகோதரர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். உறவுகள் வலுப்படும், ஆனால் சில சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதை அமைதியாக பேசினால் பிரச்சினைகள் தீரும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சாதகமாக இருக்கும், ஆனால் சிறிய சோர்வுகள் ஏற்படலாம். உணவு பழக்கத்தை கட்டுப்படுத்தி உடற்பயிற்சி செய்யுங்கள். தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் போன்ற பிரச்சினைகள் சில நேரங்களில் ஏற்படலாம். பரிகாரம். சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள், உடல் ஆரோக்கியம் மேம்படும். சந்திர பகவானுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள், மன அமைதி கிடைக்கும். ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை இருபத்தொன்று முறை ஜபிக்கவும். இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் மற்றும் வெற்றி வாய்ப்பு. நிறைவான முயற்சிகளுடன் வெற்றி.